ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பிறக்கிற இந்த புதிய வருடம் நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட சாய் நம்மளை கைவிடவே மாட்டார். நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது. எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, அது இதுன்னு நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த புதிய வருடம் எப்படி இருக்க போகுதுன்னு. ஒரு சிலருக்கு சாதகமாக இருந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு எதிர்மறையாக இருந்திருக்கலாம். அப்படி எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எதை கேட்டிருந்தாலும் சரி, எந்த விதமான மனநிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் சாயை நம்புனீங்கன்னா நிச்சயமாக இந்த பிறக்கிற இந்த புதிய வருடமான விசுவாசு வருடம், இந்த வருடத்தோட பெயர்லேயே பார்த்தீங்கன்னா விசுவாசு, அதாவது விசுவாசம் வந்திருக்கு. நம்ம சாய் மேலே நம்ம வந்து விசுவாசமாக இருந்தோம்னா நிச்சயமாக அவர் நம்மளை காப்பாற்றுவார். உங்களோட நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணுங்கிற நம்பிக்கையோட இப்போ நான் ஆரத்தி பாட்டை நான் வந்து படிக்க போகிறேன். பாடலை வந்து படிக்க போகிறேன். அதை நான் படிக்கிறத நீங்கள் முழுவதுமாக கேளுங்க. நிச்சயமாக இந்த பிறக்கிற இந்த புதிய வருடம் வந்து நல்ல வருடமாக தான் உங்களுக்கு வந்து அமையும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மறந்துடுங்க. புதிய வாழ்க்கையை தொடங்குங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சரி, இப்போ ஆரத்தி பாட்டை நான் படிக்கிறேன், கேளுங்க. ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் சாய்பாபா, தங்களுக்கு தீப ஆராதனை செய்கிறோம். தங்களுடைய சேவார்த்திகளும் பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதார விந்தங்களில் அமைதியை கொடுங்கள். ஆசைகளை அளித்து எங்களது ஆத்மாக்குள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோருக்கு இறைவனை காட்டுகிறீர்கள். பேரார்வத்துடன் விரும்பினோருக்கு தாங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள். அன்புள்ளம் கொண்டோரே, தங்கள் சக்தி அத்தகையது. தங்கள் திருநாமஸ்மரணை எங்கள் சம்சார பயங்களை போக்குகிறது. தங்களது லீலைகள் அழகானவை, முடியாதவை. எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அருள்கிறீர்கள். இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாகிய தாங்கள் சகுன பிரம்மமாக உண்மையில் அவதரித்தீர். வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காண செய்து அவர்களின் சம்சார பயங்களை போக்குங்கள். இறைவனுக்கெல்லாம் இறைவனே, எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். சாதக பறவைக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல் மாதவுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். ஓம் சாய்ராம். இப்போ அடுத்ததான் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆத்மார்த்தமாக 8 பிரார்த்தனைகள் பண்ண போகிறோம் பாபா கிட்ட. அதுக்கப்புறம் கூட்டு பிரார்த்தனையும் பண்ண போகிறோம். முதல்ல ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியில் இருக்கிற 8 பிரார்த்தனைகள்.
சாயிநாதா, சாந்தமான மனமுடையவரே, அறிவின் சிகரமே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணைக்கடலே, உண்மையின் உறைவிடமே, மாயை என்னும் இருளை அகற்றுபவரே, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட துறவியே, எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கும் அப்பாற்பட்டவரே, அன்பின் இருப்பிடமே, ஷீரடிநாதா, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். ஞான சூரியனே, ஞானத்தை அளிப்பவரே, எல்லாவித நல்ல செயல்களையும் செய்பவரே, பக்தர்களின் மனங்களில் ஒளிரும் பரமஹம்சரே, தங்களை சரணடைந்தவர்களை காப்பவரே, படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவே நீங்கள், காக்கும் கடவுள் விஷ்ணுவே நீங்கள், மூன்று உலகங்களையும் பூ உலகம், சொர்க்கம், நரகம், கடைசியில் லயமடைய செய்யும் ருத்திரனும் சிவனும் நீங்களே. நீங்கள் இல்லாத இடமே இந்த பூமியில் ஏது? எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள். எங்கள் அனைவரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே. எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அலை அலைகளாக வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராகுக. நீங்கள் பசு, நான் புதிதாக பிறந்த இளம் கன்று. நீங்கள் சந்திரன், நான் சந்திர காந்தக்கல். தங்கள் பாதங்கள் கங்கை நதி புண்ணியத்தை தருவதால் பணிவுடன் இந்த அடிமை உங்களுக்கு தலை வணங்குகிறேன். உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசி கூறுங்கள். கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடட்டும். நான் உங்கள் அடிமை. இந்த 8 துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறேன். எனது பாவங்கள், துயரங்கள், ஏழ்மை யாவும் உடனடியாக விலகட்டும். ஓம் சாய்ராம். இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த கூட்டு பிரார்த்தனையை வந்து பண்ண போகிறோம். இந்த கூட்டு பிரார்த்தனையில் நீங்கள் இப்போ கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி கலந்துக்கிட்டு இருப்பாங்களே, அதாவது இந்த வீடியோ வந்து ஒவ்வொரு டைமில் ஒவ்வொருத்தவங்க வந்து பார்ப்பாங்க. அப்படி இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, இந்த கூட்டு பிரார்த்தனை நீங்கள் கலந்துக்கிற இந்த நேரத்தில் ஆத்மார்த்தமாக இதுக்கு முன்னாடி கலந்துக்கிட்டவங்களோட அனைவர்களோட உணர்வும் இதில் இருக்கும். அதே மாதிரி இதுக்கப்புறம் கலந்துக்க போகிறாங்களே அவங்களோட உணர்வுகளும் இதில் வந்து அடங்கியிருக்கும். அதனால் நீங்களும் ஆத்மார்த்தமாக இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. கருணை பெருங்கடலே அடியேன். இப்போ உங்களோட பெயரை நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லிட்டீங்களா? உங்கள் பாதங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனமுருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன் பெருமானே.
தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது. ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் மனம் நிறைந்து சரணடைந்து பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்து விட்டதோ நான் தங்களுக்கு மனமுருகி சமர்ப்பித்த பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன். என்றென்றும் தங்கள் அருளாசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன். ஜெயம் உண்டாகட்டும். மங்களம். ஓம் சாய்ராம். இப்போ நீங்கள் உங்களோட சாய்கிட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் எல்லாரும் வந்து பேச போகிறீங்க. அவரும் உங்ககிட்ட பேச போகிறாரு, உங்களோட கேள்விகளுக்கும் பதில் கொடுக்க போகிறாரு. கிட்டத்தட்ட துவாரகாமாயில் ஆரம்பித்து நம்ம கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அதாவது முக்கால்வாசி தூரம் சுற்றி வந்துட்டோம். கால்வாசி தூரம் மட்டும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் சாய்கிட்ட பேசிக்கிட்டே நீங்கள் வந்து சுற்றி வர போகிறீங்க. இந்த புதிய வருடத்துக்கு சாயோட ஆசீர்வாதம் கேட்க போகிறீங்க நீங்கள். அவரும் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்க போகிறாரு. துவாரகாமாயில் ஆரம்பித்து திரும்பவும் துவாரகாமாயில் போய் முடிக்க போகிறோம். துவாரகாமாயில் இருக்கிற சாயோட தரிசனம் பார்ப்பது வரைக்க இப்போ நான் வந்து பேச மாட்டேன். மீதமுள்ள 2 நிமிடம் நீங்கள் சாய்கிட்ட பேசிக்கிட்டே உங்களோட கோரிக்கையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவரோட ஆசீர்வாதத்தை கேட்டுக்கிட்டே அப்படியே ஆத்மார்த்தமாக நடந்து வாங்க. துவாரகாமாயோட பாபாவோட தரிசனம் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கோங்க. உங்கள் சாய்கிட்ட உரிமையோடையும் நம்பிக்கையோடையும் அன்போடையும் எதை வேணால் கேளுங்க, நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. சரிங்களா? அடுத்த 2 நிமிடம் உங்களுக்காக. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.